அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் மேங்கோ ரெசிபி தான் செய்ய போகிறோம். வெல்லம் போட்டு சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக செய்ய போகிறோங்க. அப்படியே மாங்காய் க்ளீனாக கட் பண்ணிட்டு சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? இப்போ மாங்காய் கட் பண்ணிக்கலாம். அப்படியே கொத்து கொத்தாக கொலவலையாக மாங்காய் சொல்லுங்க, எப்படி இருக்குது மாங்காய்? மாங்காயை பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோணும், அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்குது மாங்காய். ஓகேங்களா? மாங்காயை கட் பண்ணிடலாம். மாங்காய் காம் பகுதி கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு அப்படி மாங்காய் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிடலாம். பெரிய பெரிய பீஸாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சின்ன சின்ன பீஸாக பண்ணால் மாங்காய் அந்த ஆசை உடஞ்சி போயிடும். நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டாலும் ஓகே தான். பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். மேங்கோ ஷீப் இந்த கொட்டைகளை எடுத்துடலாம் வெளியே. இந்த கொட்டை நமக்கு ரொம்ப யூஸ் ஆகுங்க. அந்த கொட்டையில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. அதாவது லூஸ் மோஷன் யாருக்கும் ஆச்சுன்னா இந்த பச்சை கொட்டை கூட ரெண்டு கொட்டை அப்படியே மென்று சாப்பிட்டிங்கன்னா அப்படியே லூஸ் மோஷன் நிற்க வச்சிடும். அப்படி ஒரு மருத்துவ குணம் இந்த கொட்டையில். ஓகேங்களா? கொட்டையில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. நம்ம பெரிய பெரிய பீஸாக தான் போடுறோம். பெரிய பீஸாக கட் பண்ணிக்கலாம். மாங்காய் வந்து நம்ம சைஸ் பீஸ் பெரிய சைஸாக கட் பண்ணியாச்சுங்க. இப்போ அப்படியே சூப்பரான ஸ்வீட் ரெசிபி செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? அப்புறம் மாங்காய் ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அப்புறம் மேங்கோ வந்து க்ளீனாக கழுவிட்டு கட் பண்ணிட்டுங்க. அந்த கொட்டையை வந்து எடுத்தாச்சு. தேவையான அளவு வெல்லம் சேர்த்துங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். கொஞ்சம் உப்பு எடுத்துருக்கோம். கடுகு கலப்பு இவ்வளோ தாங்க. எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான இந்த ரெசிபி செய்ய போகிறோம். ஓகேங்களா? சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை வந்து சாதத்தை கூட போட்டு சாப்பிட்லாம், அப்படியே கூட சாப்பிட்லாம். இந்த மேங்கோ இந்த மாங்காய் வந்து வர்ற டைமில் நம்ம என்னென்ன மாங்காயில் என்ன ஊறுகாய் போடணுமா, இல்லை ரெசிபி செய்யணுமா, இல்லை பொடி மாசு ஊறுகாய் போடணுமா, அப்படி என்னென்ன செய்யணும் அந்த மாங்காய் வரும்போதே நீங்கள் செஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா டைம் மாங்காய் கிடைக்காது. மாங்காய் கிடைக்கும்போது என்னென்னலாம் செஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்போ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே காய்ஸ், போட்டுடலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகு அளவு போட்டுடலாம். நல்லா பொறிக்கிட்டோம். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ மாங்காய் போட்டுடலாம். மாங்காய் போட்டுடலாம். இப்போது மாங்காய் போட்டாச்சு. மாங்காய் போட்டு கலவை விடுங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியும் மிளகாத்தூள் உப்பு அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் வெல்லம் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்படியே நல்லா கலரி விடுங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஓகேங்களா?
மாங்காயை போட்ட உடனே மாங்காய் வாசனை கம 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 கமன்னு இருக்குப்பா. மாங்காய் போட்ட உடனே மாங்காய் வாசனை அப்படியே கம கம கமன்னு வருது. உப்பு கொஞ்சமாக தான் போடுறாங்க, அதிகமாக சேர்க்கல. அதான் நம்ம வெல்லம் போட விடும். அந்த உப்பு லைட்டாக போட்டிங்கன்னா தான் அந்த ஸ்வீட் அப்படியே அல்லோ அல்லுன்னு அள்ளி கொடுக்கும் சூப்பராக. ஓகேங்களா? அப்படியே லைட்டாக அப்படியே கலை கலையை விடுங்க. அதுக்கப்புறம் தேவையான தண்ணி நம்ம தேவையான அளவு ஊற்ற வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி எவ்வளோனா ஒரு அரை சொம்பு ஊற்றிங்க, அதிகம் தேவையில்லை. பத்தலை கூட மனுஷன் அரை சொம்பு இருந்தால் போதுமாக இருக்கும். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகும், மாங்காயும் சூப்பராக அருமையாக இருக்கும். மிளகாத்தூள் வந்து இப்போ சேர்த்துடலாங்க. வீட்டு மிளகாய்த்தூள், தனி மிளகாய் வந்து சேர்த்துருக்கோம். அப்படியே கலக்கி கொடுங்க, அப்படியே நல்லா வேகட்டும். பாருங்கள், மாங்காய் நல்லா உப்பு போட்டிருக்கோம். அடுத்து காரம் கூட வந்து மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. அப்படியே நல்லா ஒரு கலை கலக்கி கொடுங்க. கலக்கி விட்டு அப்படியே இது என்ன பண்ணுறீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஓரளவுக்கு வெந்துடும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு கலக்கி விட்டு மறுபடியும் ரெண்டு நிமிஷம் விட்டு நம்ம க்ளீனாக மாங்காய் எடுத்துடலாம். அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இது சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே ஒரு கலை கலக்கி கொடுங்க. மேலே இருக்கிறதெல்லாம் க்ளீனாக வேகும். கலக்க வாட்டிங்கன்னா ஒரு பக்கம் வெந்துடும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். அதனால் நல்லா வந்து நல்லா கலக்கி விடுங்க. இப்போ தாங்க மாங்காய் பார்த்த உடனே சாப்பிட்ணுன்னு தோணுது. அப்படியே நாக்கில் எச்ச ஊறுது இந்த மாங்காய். இந்த காரங்கெல்லாம் போட்டு கலந்ததுக்கப்புறம் தான் பார்த்தா அதுமாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு சூப்பராக. அது இன்னும் வெல்லம் போட்டு செஞ்சிட்டோம்னா இன்னும் சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். அப்படியே மூடி போட்டு. ஓகேங்களா? எந்த அளவுக்கு வெந்திருக்கு பார்க்கலாம். அது முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம இந்த வெல்லத்தை போட்டுடலாம். ஓகேங்களா? முக்கால் பதம் வெந்துருச்சு. இது வெல்லத்தை போட்டோம்னா அந்த வெல்லம் இதுங்கெல்லாம் கரையிறதுக்கு வேகிறது கரெக்டாக வந்துடும். பாருங்கள், வெல்லம் வந்து சேர்த்துடலாம். வெல்லத்தை சேர்த்து அப்படியே க்ளீனாக கலரிங்க.
இது நல்லா வேகட்டும். அப்புறம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்தில் இறக்கிட்டு போகிறோம். அப்புறம் நல்லா டிக்காக வந்துட்டுருக்கு பாருங்கள். அப்படியே சாதத்துக்கு நம்ம ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிருக்கோம். இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் டிக்கா கூட செஞ்சுக்கலாம், தேவைப்பட செஞ்சுக்கலாம். இப்போ டிக்கா தான் கட்டியாக தான் இருக்குது. ஓகேங்களா? சூப்பராக அருமையாக வந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷத்தில் நம்ம இறக்க போகிறோம். டேஸ்ட் பார்த்தா உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டான முறையில் சூப்பராக அருமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டு மனமாக அவ்வளோ அருமையாக இருக்குங்க மாங்காய். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க எடுத்துடலாம் இதை. ஓகேங்களா? அருமையாக வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? அப்படியே வந்து கேஸ் ஆஃப் பண்ணுறோம். ஆஃப் பண்ணிட்டாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதுக்கு வச்சுக்கிட்டு தாங்க இருக்கும். பாருங்க, கலர் சூப்பராக அருமையான கலரில் வந்திருக்கு. ஓகேங்களா? இதே போல் மாங்காய் இருக்கும்போது நீங்கள் வந்து இதே போல் ரெசிபிஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படிங்கிற மட்டும் மறந்துடாமல் சொல்லுங்கள். ஓகேங்க, சூப்பர் டேஸ்ட்டாக அருமையாக செய்திருக்கோம். இது வந்து அப்படியே மாங்காய் எடுத்து சாப்பிட்லாம், சாதத்துக்கு போட்டு கூட சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இந்த வீடியோவை நண்பர்களுக்கு குழந்தைகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இதே போல் செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து பண்ணுறீங்க கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். இந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க நான் தெரிஞ்சுக்கிறேன். Okay guys.